வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 31ஆம் தேதி வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 13-6-2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும், இன்று மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை குளிகை இன்றைய நாள். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை 5:52 நிகழும். இன்றைய திதி இன்று இரவு 10:44 வரை சஷ்டி திதி, அதன் பிறகு அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:51 வரை மக நட்சத்திரம், பிறகு பூர நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 9:50 வரை கரசை கரணம். அதன் பிறகு இன்று இரவு 10:44 வரை மணிசை கரணம். அதன் பிறகு பத்திரை கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை 3:51 வரை சித்த யோகம். அதன் பிறகு அதிகாலை 5:51 வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:51 வரை உத்திரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், உத்திராட நட்சத்திரத்துக்கு. அதன் பிறகு திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த சந்திராஷ்டம தினத்தன்று எந்த ஒரு புதிய முயற்சியும் செய்யாமலும் எந்த பொருளும் புதிய பொருள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழல்லையும் பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. மாமூலாக நீங்கள் என்னென்ன வேலை செஞ்சீங்களோ தொடர் வேலைகள் அனைத்தும் நீங்கள் செய்யலாம். அதில் எந்த விதமான குறையும் வராது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துகளையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க, கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க, இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறந்த நாளாக அமையுங்க. இந்த நாளில் மேல் அதிகாரிகளால் நீங்கள் பாராட்டப்படக்கூடியதும், வீட்டிலே உங்களது தாய் தந்தையால் பாராட்டப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு மழையில் நனையக்கூடிய நாளாக இருக்கும். இன்று குழந்தைகளின் தேவையை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. தாய் தந்தைக்கு கொஞ்சம் உதவிகரமாக இருப்பீங்க. அஃபிஷியல் அலுவலக பணியிலையும் உங்கள் சக ஊழியர்களை அனுசரித்து செல்றதுனால இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு மழை உண்டுங்க. மேஷராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் யாரிடமும் வாதம் செய்ய வேண்டாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சில தாமதங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் உங்களுக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்பட்டு மறையும். ராசி அன்பர்களே, ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் சவால் நிறைந்த நாளாகவும் போட்டியில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளில் உங்களிடம் இருந்தவர்களே எதிர்த்து நின்று போராடுறது மாதிரி இருக்கும். ஆக சகோதர சகோதரிகளால் சிறு சிறு சலசலப்பு பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் தான் அதில் வின் பண்ணுறீங்க. அது மாதிரி வியாபாரத்தில் இதுவரை நீங்கள் உங்களை எதிர்த்து வந்த எதிரியானவர் இன்று முதல் அவர் அந்த இடத்துல இருக்க மாட்டார். ஆக எதிரி கை அடிபட்டு போயிடும், உங்களுடைய கை ஓங்குது. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி கலந்த போட்டியில் நீங்கள் தான் வீரர். சரிங்களா? இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்று நடக்கும். நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறரை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படுறதுக்கு இருக்குங்க. mithunam ராசி அன்பர்களே, mithunam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒன்று கேட்கறதுக்கு இருக்கீங்க. ஆமாங்க, மூத்தோர் சொல் நல் சொல். அது மாதிரி வயது முதிர்ந்தவரின் ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இருக்கும். அதனால் சில நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு மன கஷ்டமாக இருந்தால் அருகில் உள்ள ஜீவ சமாதி சென்று இன்னைக்கு வழிபட்டீங்கன்னா அவர்களுடைய ஆசி உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு மேல் மூத்தவர் அல்லது மேலே உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் அவர்களுடைய ஆசி பெற வேண்டிய சிறந்த நாளாக அமையும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு, மற்றவருக்கு மதிப்பளிப்பீங்க இன்றைக்கி. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதையும் சிந்தித்து நிதானித்து பேசணும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மேன்மை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆசை பெரிய ஆசையாக இருக்கும். ஆமாம், நான் இப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன், இப்படிலாம் இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணமும், அதே நேரத்தில் நான் மட்டும் ஏமாந்துட்டேன் உங்களுக்கு தன்னைத்தானே தாழ்த்தி நிலை தாழ்த்தி கொள்ளும் அவல நிலையும் ஏற்படுங்க. அதனால் இந்த நாள் உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? அருகில் உள்ள விநாயக பகவானை வணங்கிட அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இன்றைய நாள் உங்களுக்கு பழைய நினைவுகள் மனதிலே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மன சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் வந்து வந்து போகும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காரியத்தில் புதிய ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பெருமை வெளியில் தெரிய வரும். நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க, நான் சாதிச்சிட்டேன் அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துகிற நாளாக இருக்கும். இன்றைக்கி வெற்றி கிடைத்த நாள் உங்களுக்கு. அதனால் உங்களுடைய சாதனையை வெளியில் அடுத்தவரிடம் பகிரும்போது உங்களுக்கு உங்களை அறியாமல் சந்தோஷம் ஏற்படும். ஆக அலுவலகத்திலையும் உங்களுக்கு இன்றைய நாள் பாராட்டு மழையில் நனையக்கூடிய போகிறீங்க. உங்களுடைய தொழிலில் சிறப்பு ஏற்படும். புதிய அன்பர்களின் உறவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிம்ம ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய அனுபவம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த நாள் புதிய புதிய சிந்தனைகள் உதயமாகும் உங்களுக்கு. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் மன தெளிவு உங்களுக்கு இன்று கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய செயலிலே ஒரு புதுவித யுத்தியை கையாண்டு அந்த செயல் வெற்றிகரமாக முடிப்பதனால் இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் மீதே உங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்களின் ஆதரவும் குறிப்பாக மனைவியின் ஒத்துழைப்பும் இன்றைக்கி இருக்கும். சரிங்களா? இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறம். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேடல் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கூர்மையான ஆர்வமிக்க அந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. என்ன கூர்மையான ஆர்வமிக்க? ஆமாங்க, புத்தி கூர்மை உள்ள ஆர்வம், அந்த காரியத்தில் ஆர்வம் உள்ள இன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. thulam ராசி அன்பர்களே, thulam ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு இன்பகரமான நாளாக இருக்கும். இந்த நாளில் கணவன் மனைவி உறவு சந்தோஷமாக இருக்கும். உங்களுடைய மூத்தோர் உறவினர்கள், மூத்தோர் அல்லது உறவினர்கள் வருகை இருக்கும். இந்த நாளில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த வாங்கணும்னு ஆசைப்பட்ட பொருள் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செயல்பாடு கருதி உங்களுக்கு இன்றைய நாள் கடவுள் வழிபாடும் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான கலர் பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அடுத்தவங்களை கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்கன்னா நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய எண்ணம் உருவாகும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க.
விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சந்தோஷமான நாளுங்க. ஏன்னா செய்தொழிலில் வெற்றி, அதனால் உங்களுக்கு ரொக்கம், பணம், பரிசு, பதக்கம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வேலை மற்றவர்களும் உங்களுடன் கூட வெற்றி கிடைக்கிறதுக்கு உதவி செய்கிறாங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தில் திகழ்க்க போகிறீங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 7. இளம் மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலருங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லோரிடமும் கருத்து இன்னைக்கு கேட்டுக்கிட்டிங்கன்னா நன்மையாக இருக்கும் உங்களுக்கு. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புனிதமான நாளாக அமைந்திட வாய்ப்பு இருக்குங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விட்டு கொடுத்து சென்றால் கெட்டு போவதில்லை என்பதை இன்றைக்கி தெரிஞ்சுப்பீங்க இன்றைய நாளில். dhanushu ராசி அன்பர்களே, dhanushu ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் மீது அடுத்தவர்கள் அக்கறை கொண்டு சில நன்மைகள் செய்யக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு அரசு உதவி செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. நீங்கள் கேட்ட இடத்துல இன்றைக்கி கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி உங்களுடைய செயல்பாடு கருதி அரசு அல்லது தனியார் துறை வேலை பார்ப்பவங்களுக்கு உங்களுக்கு பாராட்டும் ஊக்கத்தொகையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி விவேகத்தோட செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் திட்டமிட்டு செயல்படணும் எல்லாத்துலேயும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை. இன்றைய நாள் உங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு சில மனதிற்கு வேண்டாத நிகழ்வுகள் நடக்க காத்திருக்கு. அதனால் முடிந்த வரையும் உயர்ந்த சிந்தனையோடு இன்றைக்கி நீங்கள் செயல்படணும். அது மாதிரி யாரையும் அதிகமாக பேசி குழப்ப வேண்டாம். நீங்கள் பேசினாவே சிறு சிறு குழப்பங்கள், தடைகள் இதெல்லாம் ஏற்படுதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. இந்த மகர ராசி அன்பர்கள் யாரையும் நிதானமாக இன்றைய நாள் அதிகமாக பேசாமல் இருந்தீங்கன்னாவே பல பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு ரிலீஃப் ஆகிடுவீங்க. அதனால் அதிகம் பேசாமல் இருந்தால் நல்லது என்பதை இன்றைக்கி புரிஞ்சுக்கணும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் சந்தனங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள் வலுப்பெறும்.
திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு எல்லை தெரிய வரும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஒரு குழப்பமான நாளாக இந்த நாள் இருக்குங்க உங்களுக்கு. ஆனால் நீங்கள் உங்களை நீங்களே தெளிவுபடுத்திக்க வேண்டிய நாள் இன்றைய நாள் அப்படி தான் சொல்லணும். குழப்பம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு குழப்பம் இருக்கிறது காரணம் மன சஞ்சலம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று சிவபெருமானை முடிந்தால் 3 சுற்று அல்லது 9 சுற்று சுற்றுங்க. இல்லை முடியல, என்னால் நடக்க முடியலன்னா ஒரு சுற்று சுற்றுங்க. படைத்த இறைவா, நான் உன் வழியில் இருக்கேன், என்னை காப்பது நீயே, அவ்வளோதான். நீங்கள் கொண்டு போய் கோடி கோடியாக பணம் கொடுக்க வேண்டியில்லை, லட்ச லட்சமாக பண்ணி பெரிய பூஜைகள் அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதை மட்டும் சொல்லுங்கள். சொல்லி அப்படியே ஒரு ரவுண்டு இடமிருந்து வலமாக வந்து கையெடுத்து கும்பிட்டு காப்பாற்றியா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. எல்லா பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் சால்வ் ஆகிடுவீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிந்தனை, உங்களுடைய சிந்தனை மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பண செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உறவினர்கள் வருகையும் நண்பர்களுடைய வருகையும் இருக்கும். அது மாதிரி இன்றைய நாளில் தாய் தந்தைக்கு மருத்துவ செலவு கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பண செலவு ஏற்படுவது திண்ணமாக நடைபெறும். வரவு என்பது கம்மி தான், ஆனால் செலவு இன்று அதிகரிக்கும். சென்ற இடமெல்லாம் நீங்கள் சிறப்பாக இருக்கணுன்னாக்கா அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சாம்பல் நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்று கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தார் ஆதரவு இன்னைக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகம் நண்பர்களால் ஏற்படும். சரிங்களா? இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் அனைவருக்கும் துணை இருப்பார் என கூறி உங்களிடம் இருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.